இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா உங்கள் கதைக்களம் வந்து சூஸ் பண்ணுறதுலாம் அழகாக இருக்குது ஏன்னா ஒவ்வொரு படத்துலையும் இப்போ லைனாக வந்து இதில் வேறு வேறு கதைக்களமாக நீங்கள் அமைச்சிட்ருக்கீங்க ஸோ இந்த இதுக்கு எனக்கு காரணம் என்ன நீங்கள் மாற்றத்துக்கான காரணம் என்ன இல்லை சார் உங்கள் கேள்வியிலே தான் பதில் இருக்குது அதுதான் கதைக்களம் தான் ரொம்ப புதுசாக இருந்தது யூஸ்வலாக பண்ணால் ஓடவும் மாட்டேங்குது சார் அது ஒரு பெரியதாக இருக்குது நம்ம ரெகுலரான ஒரு சினிமா ஒரு பேட்டர்னாக ஒரு சினிமா பண்ணோம்னா அதுவும் ஓட மாட்டேங்குது ஸோ இந்த மாதிரி புதுசு புதுசாக ஆக்சுவலாக இது வந்துட்டு ஒரு ஓடிடிக்கு ஒரு சின்ன பட்ஜெட்டில் வந்துட்டு நாங்கள் ஒரு ஆந்தாலஜி ஃபிலிமா நாலு கதைகள் பண்ணலாம் தான் ஆரம்பிச்சிது பட் படம் பண்ண பண்ண அதோட நம்ம அந்த ப்ராசஸை பார்க்க பார்க்க நல்லா வருது அப்படின்னோடனே இது தேட்டருக்கு ரிலீஸ் பண்ணலான்னு ப்ரொடியூசர்ஸ் முடிவு பண்ணாங்க ஸோ எனக்கு வந்துட்டு இந்த கதையை கேட்கும்போது வந்துட்டு எனக்கு இந்த கேரக்டரும் புதுசாக இருந்தது இந்த கதையில் இந்த துப்பாக்கியும் இந்த கேரக்டரும் எப்படி ரிலேட் பண்ணுறாரு இந்த ஸ்க்ரீன் பிளே திரைக்கு ரொம்ப புதுசாக இருந்தது ஸோ ஒரு புது முயற்சியாக இருக்கட்டும் மக்களுக்கும் வந்துட்டு இந்த முயற்சி புதுசாக இருக்கட்டும் ஏன்னா ஃபஸ்ட் ஆஃப் பார்க்கும்போது நிறைய பேருக்கு என்னடா சொல்லிகிட்டு இருக்காங்கிற ஒரு சின்ன ஒரு நெருடல் வரும் நாலு பேர் கதை இருக்கும் அது பாட்டுக்கு போகும் பட் செகண்ட் ஆஃப் பார்க்கும்போது தான் வந்துட்டு எனக்கு இந்த காளிதாஸ்ல தான் நடந்தது ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்துட்டு வெளியில் வந்தோடன பிரஸ்ட் கேட்கும்போது என்ன ஜி பார்த்துட்டு சொல்கிறேன் ஜி அப்படி போயிட்டாங்க செகண்ட் ஆஃப் பார்க்கும்போது அந்த ஃபஸ்ட் என்ன என்னென்ன அந்த மாதிரி தான் இந்த படமும் ஸோ இந்த படம் வந்துட்டு அந்த அடிப்படையில் பார்க்கும்போது எனக்கு கதையாக ரொம்ப புதுசாக இருந்தது சார் கோ ப்ரொடியூசர் சொன்னார் இந்த மாதிரி ஏ செட் பீட் யூ செட் பீட்லாம் பாகுபாடு பார்க்குறாங்க அப்படின்னு உண்மையிலே அப்படி பாகுபாடு பார்க்குறாங்களா உங்களோட கருத்து என்ன இந்த படத்தோட சப்ஜெக்ட் உங்களுக்கே தெரியும் சார் அது சென்சார் போர்ட்டில் யார் பார்க்குறாங்கிற ஒவ்வொரு மைண்ட் செட்டை இருக்குது சார் இப்போ இந்த கதையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பிளட் ஷெட் கிடையாது எனக்கு நான் நேபாளின்னு ஒரு படம் பண்ணேன் அந்த படத்தில் பார்க்கும்போது வந்துட்டு நிறையா பிளட் ஷெட் இருக்கும் உங்களுக்கு ஆக்ஷன் நிறையா இருக்கும் அதே மாதிரி வந்துட்டு கொஞ்சம் சில சென்சுவலான சீன்ஸ் இருக்கும் பல்கரான சில சீன்ஸ்லாம் இருக்கும் அதெல்லாம் வந்துட்டு ரிமூவ் பண்ணுன்னு சொல்லி ரிமூவ் பண்ணியே திருப்பி ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்தாங்க ஸோ இப்போ இருக்கிற சென்சார் போர்டில் அப்பே அப்படி தான் ஸ்ட்ரிக்ட்டாக இருந்தாங்க ஸோ இப்பவும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டாக தான் இருக்காங்க பட் இந்த படம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோஷியல் மெசேஜ் நிறையா இருக்கும் கொஞ்சம் சில கருத்துக்களை கொஞ்சம் நிறையா வந்துட்டு உள்ளடக்கி வச்சிருப்பார் டேரக்டர் ஸோ பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் தான் எதிர்பார்த்தேன் ஆக்சுவலாக அப்படி ஒன்றும் பெருசாக ஏ சர்டிஃபிகேட்டுக்கான ஒரு கன்டென்ட் மாதிரி இது தெரியல பட் அஃப்கோர்ஸ் சென்சார் போர்டோட அந்த அந்த மைண்ட் செட்டை பொறுத்து தான் இருக்குது சார் இப்போ டேரக்டர் சார் அதாவது மாநகரம் படத்துக்கு பிறகு ஒரு நீட்ஃபுல்லான லிங்க் படமாக இந்த படத்தை நாங்கள் பார்க்குறோம் ஆனந்த ஒரு தயாரிப்பாளராக கிடைச்சதில் எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சந்தோஷமாக இருக்குது சார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிவ்யூ நீங்கள் தான் இப்போ கொடுத்துருங்க எங்கள் படத்தை நாங்களே உக்காந்து முன்முழிஞ்சுட்ருக்கோம் மேடையில் நான் தான் சொன்ன நிறுத்துங்க அவங்க பார்த்துட்டு கேட்கட்டும் கேள்வி கேட்டால் தான் எதாவது சொல்லுவாங்கன்னு ரொம்ப சந்தோஷம் சார் எங்கள் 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 கிட்டே இருந்து ஒரு நல்ல தயாரிப்பாளர் வந்திருக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அவன் டேரெக்ட்ட ஒரு கேள்வி இந்த படத்தில் வந்து ஒரு துப்பாக்கி பல கதைகளில் ட்ராவல் ஆகுது எல்லா கதைகளுக்குமான தீர்வையுமே அந்த துப்பாக்கி தான் தருது இது வந்து வன்முறையை முன்வைக்கிறது மாதிரி ஆகாதாம் தான் நிச்சயமாக நீ கே கேள்வி நியாயம் இருக்குது அதுக்கு தான் நான் செகண்ட் பார்ட்க்கு ஒரு லீடு வச்சுருக்கேன் ஸோ அந்த செகண்ட் பார்ட்டில் வந்து கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் துப்பாக்கி தீர்வாக இருக்காது அப்படிங்கிறத நம்புகிற மாதிரி ஒரு கதை பண்ணுவேன் கண்டிப்பாக வர சார் சார் முன்னாடிலாம் உங்களை வந்து காண்டெக்ட் பண்ணோன்னா ஒரு ஒரு கதாசிரியர் வந்து கதை சொல்லணும் ப்ரொடியூசர் வந்து கதை சொல்லி டேரக்டர் கதை சொல்லும்போது எனக்கு ஃபுல் ஃபிட்சாக வந்து என் ஸ்டோரியில் நான் மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது ஆனால் இப்போ வந்து நீங்கள் கதை கதைக்கலம் வந்து டோட்டலாக மாற்றிட்டீங்க இப்போ வந்து நாலு ஸ்டோரியில நீங்கள் ஒரு சி ஒரு சின்ன பார்ட் தான் பண்ணிருக்கீங்க இது எப்படி இருக்கு ஏன்னா இதே மாதிரி ட்ராவல் பண்ணுவீங்களா இல்லை வந்து திருப்பி ஃபுல் ஃபிட்சாக தான் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நடக்க போதா இல்லையா சார் அப்படிலாம் கிடையவே கிடையாது சார் அப்படின்னா நான் ஒரு வெயில் பண்ணியிருக்க மாட்டேன் ஒரு கடுகு பண்ணியிருக்க மாட்டேன் ராஜகுமாரன் சார் என் கூட நடித்தார் வெயில் பண்ணிருக்க மாட்டேன் இல்லைனா வந்துட்டு ஒரு அழகாக இருக்கிற பயமாக இருக்கிற ஒரு படம் அருண் குமாராக இருந்த டைமில் நான் அவர் கூட பண்ணேன் ஸோ எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கதையில் நம்மளுக்கு என்ன இருக்குது அதே மாதிரி இந்த கதையை வந்துட்டு என்னோடய போர்ஷனுக்கு நான் ஹீரோ சார் சின்ன பாட்டு கிடையவே கிடையாது நீங்கள் இதை ஒரு புதுப்பு ஒரு ஒரு பொதுப்படையாக பாருங்கள் படமாக பார்க்கும்போது என்னோட போர்ஷனுக்கு நான் ஹீரோ ஒவ்வொரு போர்ஷனுக்கும் அவங்க அவங்க வந்துட்டு ஒரு முக்கியத்துவமான ஒரு கதாபாத்திரங்கள் கதாபாத்திரமாக பாருங்கன்னு தான் சொல்கிறேன் அதான் இது ரெகுலரான ஒரு ஒரு ஹீரோ ஹீரோயின் ஒரு காமெடியன் ஒரு நாலு ஃபைட்டு நான் அந்த மாதிரி பார்க்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த படம் பிடிக்காது ஒரு கண்டென்ட் பேஸ்டாக பார்க்கணும் ரெண்டு நேரம் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு கதை திரைக்கதை இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபிலிம் பார்க்கணுன்னா பார்க்கலாம் ஸோ அந்த அடிப்படையில் தான் நான் வந்துட்டு நான் எப்பவுமே அப்படி தான் இருக்கேன் சார் என்னோட பேட்டர்ன் ஆஃப் ஃபிலிம்ஸ் அப்படி தான் இருந்திருக்கு ஒரு சில படங்கள் ஆமாம் ஹீரோயிசம் ஃபிலிம்ஸ் பண்ணி ஆகணும் சார் கமர்ஷியலுக்கு நம்ம பண்ணி தான் ஆகணும் ஸோ அப்படி தான் நான் அதை பார்க்குறேன்னா டேரெக்ட் சார் இது ஸ்டார்டிங் ஓப்பனிங்கில் ஒரு இன்சிடென்ட் சொல்லியிருப்பீங்களே அது ஆக்சுவலாக ஒரிஜினல் நடந்தது தானே ஆமாம் அது கேஸ் இதுவாக இருக்குது ஆனால் நீங்கள் சொல்கிறது வந்து சினிமாட்டிக்காக நீங்கள் அதுக்கு புல்லட் மட்டும் வெளியில் வந்துருச்சு அப்படின்றத மட்டும் நீங்கள் எடுத்திருக்கீங்கள அதை மையப்படுத்தி தானே எடுத்திருக்கீங்க ஆமாம் அதை மையப்படுத்தி தான் எடுத்திருக்கேன் அதில் ரைஃபிள் இருக்கும் இதில் வந்து கதைக்காக நான் என்ன பண்ணால் நைனம் பிஸ்டலாக மாற்றிக்கிட்டேன் சரி அஞ்சலி நாயர் கூட ஒரு கேரக்டர் ரெடி பண்ணியிருக்கீங்களே அதை கிட்ட சொல்லும்போது அவங்க என்ன இது காமிச்சு உங்ககிட்ட ரியாக்ஷன் எதாவது இருந்தது அவங்க பேசும்போது எனக்கு கதை அவ்வளோ போல்டாக இருக்கும் அதில் ஏன்னா அவங்க ஒரு பொண்ணு ஹஸ்பண்டை தாண்டி இன்னொருத்தவங்க நம்மளை யூஸ் பண்ணுறாங்கன்றது தெரிய வரும்போது ரொம்ப இதுவாக இருக்கும்ல ஸோ அது அவங்க எப்படி எடுத்துக்கிட்டாங்க நீங்கள் சொல்லும்போது கதையை உடனே ஒத்துக்கிட்டாங்க கதை சொன்ன ஒன்று இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு ஆர்டிஸ்ட் சொன்னேன் அவங்க வந்து கொஞ்சம் பயந்துட்டாங்க இது வேறு மாதிரி எதாவது வந்துருமோ அப்படின்னு பயந்துட்டாங்க அப்புறம் அஞ்சலி சொல்லும் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வந்து வாட்ஸ்அப்பில் தான் சொன்னேன் வீடியோ காலில் தான் சொன்னேன் கதை கேட்டோன்னா கிளைமென்ட்ஸ் கேட்டோன்னா ஒத்துக்கிட்டாங்க நான் பண்ணுறேன்னு சொன்னாங்க அஞ்சலி மேடம் நீங்கள் நெடுநல்வாட் அவ்வளோ ஹோம்லியாக நடிச்சுங்க இது வந்து கதை சொல்ல வேண்டாம் அதிகமாக வன்முறை எடுத்தது நீங்கள் தான் இதை எப்படி பார்க்குறீங்க ஆக்டர் நமக்கு புதுசாக புதுசாக ரோல் பண்ண நிறைய ஆசை இருக்கும் நானே இந்த இண்டஸ்ட்ரி வரும்போது நான் பார்க்குறது சேம் ஸ்டோரி சேம் ஸ்கிரிப்ட் பண்ணுற மாதிரி எனக்கு தோணிடுச்சு ஸோ சார் இந்த கதை சொல்லும்போது ഓഫ് ഓക്കെ അഫ്കോർസ് മനസ്സില് എനിക്ക് തോന്നിച്ച് ആഡിയൻസ് എപ്പി പാപ്പാൽ ബികാസ് ആഡിയൻസുക്ക് നാ ഇതുവരെക്ക് പണ്ട പട ദേവൻ ഇമേജ് അത് പാസിറ്റീവായി എടുത്തക്കലാ നെഗറ്റീവായി എടുത്തു ബട്ട് ആസ് എൻ ആക്ടർ എനിക്കാൻ സ്റ്റോറി കൺവിൻസ് കൺവിൻസിങ്ങ തോന്നിച്ച് അത് താണ്ടി പ്ഡ്യൂസ് ഡരക്ട കി ഐ ഹാഡ് ട്രസ്റ്റ് ലൈക് ദി ഹീ വിൽ ടേക്ക് ഇറ്റ് പ്ലാപ്പർലി അൻ ഐ തിങ്ക് ആക്ച്വലി നിങ്ങൾ നിങ്ങൾക്ക് തരണി പൊടിച്ച് சார் படத்தில் வந்து ஒரு பாட்டு வந்து ஜாதி சம்மந்தமாக ஒரு விஷயம் வச்சுருக்கீங்க எப்போவுமே வந்து ஜாதியை பற்றி பேசுனாவே நான் என்னென்னா ஒரு லெவலில் வந்து கொஞ்சம் ஏற்றி சொல்லுவாங்க ஆனால் நீங்கள் சட்டலாக சொல்லியிருக்கீங்க ஆனால் வந்து அந்த ஜாதி பெருமை காட்டுறதுக்காக ஒருத்தர் சொல்கிற போது இந்த இடத்துல அந்த சோஷியல் இஷம் இங்கே நிறைய இருக்குது சரிங்களா அது எதாவது ஒன்று வந்து பாதிக்குமா இல்லை புரியல உங்கள் கேள்வி எனக்கு புரியல சாரி என்னென்னா இப்போ வந்து ஜாதி பெருமை பேசுகிறவங்க தான் வந்து கீழ் கீழ்மட்ட ஜாதியை வந்து கொள்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வச்சிருக்கீங்க ஸோ அதை வந்து இந்த கொள்றதுனால இப்ப இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஏன்னா இப்ப இருக்கிற ஜாதி நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க மலம் கலந்து விஷயம்லாம் நடந்திருக்கு ஸோ இந்த விஷயம் வந்து இந்த படத்துக்கு பாதிக்குமா கண்டிப்பா பாதிக்காதுங்க அப்படி எவ்வளோ சொல்லி இல்லை ஏன்னா ஜாதி பெருமையை பேசுறவங்க தான் வந்து ஜாதி கீழே வந்து கொல்றாங்க சரிங்களா ஏன்னா அவங்க எதிர்க்க முடியாத லெவலில் வந்து கீழ் ஜாதி ஆளுங்க இருக்காங்களா இல்லை அப்படிலாம் இங்க யாருமே இல்லை இப்போ இந்த கதைக்கு அதை தேவைப்பட்டுச்சு அப்படின்றதுனால தான் அதை வச்சு தவிர தவிர யாரும் இல்லைங்க இங்கே ஓரளவுக்கு எல்லாமே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாமே ஓரளவுக்கு சென்னையை பொறுத்த வரைக்கும் அந்த பார்க்கப்பட கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது ஸோ இந்த சென்னையில் நான் பார்த்து நான் சென்னையில் பிறந்து வளர்ந்தேன் அதனால் அப்படின்னு நினைக்கிறேன் சார் இந்த கதையிலேயே வந்து அபிராமியோட கதை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது காரணம் என்னென்னா துப்புரவு தொழிலாளனால் அவ்வளோ போதிய அறிவு இல்லாதவங்க படிப்பு இல்லாதவங்க அப்படியான ஒரு சித்திரம் இருக்கும்போது ஒரு ஒரு பையனை கூட திருநங்கையாக மனப்பூர்வமாக ஏற்றுக்கிற ஒரு தாயாக ஒரு புதிய விஷயமா சொல்லியிருந்தீங்க அது மட்டும் இல்லாமல் திருநங்கைக்கும் அவருடைய உடம்பு வந்து சுத்தமாக இருக்கணும்னு விரும்புகிறாங்க குடும்பம் சொன்னால் அவங்களுக்குமே கர்ப்பம் இருக்குது அப்படிங்கிற ரீதியில் ரொம்ப புதிய விஷயம் சொல்லியிருக்கீங்க இந்த விஷயம் இந்த நபர்களை நீங்கள் யாராவது சந்திச்சுருக்கீங்களா இல்லை முழுக்க முழுக்க இது உங்களுடைய கற்பனையா இல்லை இல்லை கற்பனையாக இருக்குது நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா ஸோ இது இந்த சார்ந்து சில புத்தகங்கள் படிக்கும்போது அது அதன் முறை தாக்கம் தான் எனக்கு சார் நிறைய நபர் நான் நிறைய இந்த திருநங்கைகளை நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரோட்டில் பிச்சை எடுக்கிற மாதிரியும் பாலியல் தொழில் பண்ணுற மாதிரியும் பார்த்துட்டே இருக்கும் ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு வே இதை விட நிறைய படிக்கிறவங்க இருக்காங்க ரைட்டர் நிறைய பேர் இருக்காங்க ஸோ அவங்களாம் நான் நிறைய மீட் பண்ணியிருக்கேன் அவங்களுக்குள்ள பேசியிருக்கேன் பழகியிருக்கேன் ஸோ அந்த தாட் நமக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும் ஸோ வேறு மாதிரி எதாவது காட்டலாமே அப்படின்றதுக்காக தான் அவங்க வந்து எப்படி மாறுறாங்க அந்த அந்த இதுக்கு அந்த பக்கமே நான் போகல இல்லை நாங்கள் இன்வைட் பண்ணியிருக்கோம் அந்த லாஸ்ட் டைமாக இன்வைட் பண்ணால் இப்போ இன்வைட் பண்ணால் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க அவங்க வந்து மிஷினர்ஸ் வந்து செகண்ட் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க ஸோ அதனால் வந்து நிறைய அவங்களுக்கு ஆர்ட் ஆட்ஃபென்ஷன் நிறைய வருதுன்னு நினைக்கிறேன் அதனால் அவங்க மாடலாக இருக்காங்க அவங்க சார் நாலு கதைகளையும் ஒன்றோட ஒன்று நினச்சிருக்கீங்க அதே சமயத்தில் ஒவ்வொரு கதைக்கும் கதைக்கும் ஒரு முடிவு வச்சுருக்கீங்க இது இந்த கதை வந்து கரெக்டாக சுவாரஸ்யமாக இருக்குமா அப்படின்னு எந்த நொடியில் நீங்கள் நினச்சிங்க சார் ஒவ்வொரு கதையும் வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமாக முதல்ல எனக்கு இருக்கணும் அந்த முருக நான் ஒரு கதை பண்ணும்போது இது சுவாரஸ்யமாக எனக்கு இருந்தால் தான் நான் அந்த கதையை வந்து மற்றவங்களை சொல்லவே ஆரம்பிப்பேன் நான் எழுத மாட்டேன் முதல்ல வந்து எனக்குள்ளே ஒரு மைண்ட்குள்ளே ஒரு ஒரு கதையை வந்து வடிவமைச்சிருவேன் அப்புறம் கேரக்டரை வடிவமைச்சிருவேன் அதுக்கப்புறம் தான் வந்து மற்றவங்கிட்ட ஷேர் பண்ணுவேன் அப்போ அது சுவாரஸ்யம் வந்த அப்புறம் தான் நான் உங்ககிட்ட ஷேரே பண்ணுவேன் அது சார் நாலு ப்ரொடியூசரில் ஒரு ப்ரொடியூசர் சொன்னார் இங்கே இங்கே நாலு ப்ரொடியூசில் ஒரு ப்ரொடியூசர் சொன்னார் என்ன சொன்னார்னா ஸ்டேஜில் இந்த படத்தில் வந்து எனக்கு வந்து புரியவே இல்லை ஏன் ஏசடி கொடுத்தாங்கன்ட்டு நீங்கள் கதை சொல்லும்போது போது கண்டிப்பாக இந்த கண்டென்ட்லாம் சொல்லியிருப்பீங்க அவர் ஏற்கனவே செவன்ஜி எடுத்த டேரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் சரிங்களா அவருக்கே புரியலனா மற்றவங்களுக்கு எப்படி புரியும் ஒரு நிமிஷம் இல்லை புரியலன்னு சொல்ல இது அந்தளவுக்கு வன்முறையான கதையும் இல்லை அந்த அந்தளவுக்கு நம்ம பிளட்டு பிளட் ஸ்குவாஷோ இப்போ இப்போ ரீசெண்டாக ஒரு படம் பார்த்து ட்ரில் இந்த பக்கம் போட்டு இப்படி வருது பார்த்தா இது தான் சொல்லி அது யூ இயர் நம்ம இதுவாக சொல்லலை அப்போ நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணோம் இதில் வந்து நீங்கள் இப்போ ஆல்மோஸ்ட் டெலிட்ஷன்ஸ் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு பண்ணுறோம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நம்ம கட் பண்ணிடுவோம் ஃபுட்டேஜ் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் போய் நம்ம அதே சர்ட்டிஃபிகேட் தான் அப்போ நம்ம கட் பண்ணாமல் இருக்கலாம் இல்லையா அதுவும் தப்பான இதில் ஆர்கியூமெண்ட்ஸ் தான் டிஸ்கஷன்ஸ் தான் அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு சொல்லிட்டாங்க இது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இதில் இன்னும் நம்ம அதில் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கோன்னு சொல்லிவிட்டு நாங்கள் நெக்ஸ்ட்டு இதில் சொல்கிறோம் அது டேரெக்டர் சொன்னதான் நல்லா இதில் சார் இருபது நிமிஷம் வந்து இந்த படத்தோட ஃபுட்டேஜை வந்து எடிட் பண்ண செலிச்சுருக்காங்க அதாவது பிளட்டுனால ஏதோ ஒரு காரணத்தினால பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறீங்க அப்போ சின்ன படங்களை வந்து சென்சார் வந்து வஞ்சிக்குதா சார் இது என்னதான் கேட்டீங்களா எனக்கு தானா ஓகே சார் இது வந்து என்ன முதல் படன்றதுனால எனக்கு அது தெரியல நான் இப்போ அங்கே போனேன் உங்களுக்கு யூஏ வேணுமா ஏஏ வேணுமான்னு கேட்டாங்க ஸோ யுஏனா இவ்வளோ கட்டுருக்கு ஏனா இவ்வளோ கட்டுருக்குனாங்க நாங்கள் பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டே வந்து அவங்க வந்து தூக்க சொல்கிறாங்க ஒரு கண்டென்ட்டு இப்போ அஞ்சலி போர்ஷன் பார்த்துருப்பீங்க அதில் முக்கியமான போர்ஷன்லாம் வந்து கட் பண்ண சொல்கிறாங்க ஸோ அப்படின்னா வந்து படம் பார்க்குற சுவாரஸ்யமே இருக்காது ஸோ அதனால வந்து ஏ கொடுத்தாலும் பரவாயில்ல கண்டென்ட் தான் எனக்கு வேணும்னு சொல்லி நான் வாங்கியிருக்கோம் நான் கிட்ட டிஸ்கஸ் பண்ணேன் என்ன சொன்னார் ஸ்ட்ராங்காக சொன்னார் நீங்கள் வாங்க பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார் இல்லை அவரு சொல்ல மறந்துட்டார் என்னன்னா சென்சார்ல வந்து முக்கியமான சில போர்ஸ் கதையிலே வேற மாதிரி எல்லாம் விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி எடுக்க சொன்னாங்க அப்புறம் பரத் சாரு இவங்க மூணு பேர் கார்ல டிராவல் பண்ணும்போது சமூக நீதி சார்ந்து நிறைய டைலாக்ஸ் வச்சிருந்தோம் அதாவது மூணு மதத்துக்காரங்க அந்த கார்ல பயணிப்பாங்க மூணு பேரும் அவங்கவுங்க ஃபைண்ட் அவுட் அவங்கவுங்க அவங்கவங்க இதை பத்தி பேசுவாங்க அந்த விஷயத்த டோட்டலாகவே எடுக்க சொன்னாங்க அப்புறம் வந்து அந்த கண்டட்ட தூக்க சொல்லிட்டு அவர் அவருக்கு என்கிட்ட சொன்ன ஞாபகம் இருக்கு நான் வந்து இங்க ஒரு ஹோட்டலில் ஒரு ப்ரொமோஷன் இருக்கும்போது வந்தார் வந்து இந்த மாதிரி இந்த டயலாக்லாம் சேஞ்ச் பண்ணணும் சென்சார்ல சொல்றாங்க அப்படின்னு சொன்னாரு அப்போ நான் கேட்டேன் நீங்க வந்து அவங்ககிட்ட ஃபைட் பண்ணலாம் நீங்க அவங்ககிட்ட பேசலாம் நம்ம உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு கேட்டேன் அதுக்கு அவர் சொன்ன தான் நாங்கள் பதிவு பண்ண நினைக்கிறேன் என்ன சொன்னாருன்னா அவங்க டிஸ்கஷனுக்கு வரல ஆர்டர் போடுறாங்க அவங்க தொணில வந்து டிஸ்கஷனே இல்லை சமூக நீ அதெல்லாம் விடுங்க மதம் சார் அதெல்லாம் விடுங்க இதை பண்ணுங்க தூங்க அப்படின்னா அதை கொடுக்கல எல்லாம் அந்த டிஸ்கஷன் மூடிக்கே அவங்க வரல அப்படின்னு சொன்னாரு இப்போ ஒருவேளை இவர் வந்து ஒரு ஒரு லோகேஷ் கனகராஜ் மாதிரி ஒரு பெரிய பெரிய நிறுவனத்தில் படம் என்ற ஒரு இயக்குனராக இருந்தா அந்த டிஸ்கஷன் நடந்திருக்கலாம் அவர் எளிய இயக்குனர் எளிய நிறுவனங்கிறதுனால அந்த டிஸ்கஷனுக்கு சென்சார் வரல நினைக்கிறேன் நான் என்ன சொல்கிறேன்னா அதாவது டிஸ்கஷனுக்கு ரெண்டு பேரும் பேசணும் ஒருத்தங்க பேசி ஒருத்தங்க கேக்குறது டிஸ்கஷன் ஆயிருக்காது அது சென்சார்ல நடக்கு அது மாறணுங்கிறது இந்த இடத்துல என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் நன்றி சார் சார் அதான் சொன்னேன் இது வந்து முதல் பன்னெண்டுனால அவங்க எப்படி என்கிட்ட நடந்துக்கிட்டாங்க இப்படி தான் நடந்துப்பாங்களான்றது எனக்கு தெரியல இதுதான் ஃபஸ்ட்டு பன்னெண்டுனால சூரா அடுத்த அடுத்த படத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் தெளிவாக இருப்பேன் சில தெளிவான சில கேள்வி கேட்க முடியும் அவங்கள பர சார் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி நீங்கள் வந்து நிறையா நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்கீங்க பட் அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும் மேபி ஹீரோயின்காக ஏதாச்சும் ஒரு விஷயம் ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி ஒரு சப்ஜெக்டாக இருக்கும் பட் இப்போ உள்ள உங்கள் கூட நடித்த சக நடிகர்கள் வந்து ஹீரோவாக இருந்தவங்க எல்லாருமே இப்போ மெயினாக முழுக்க முழுக்க நெகட்டிவ் வில்லனாவே பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க இன் கேஸ் ஃபியூச்சர்ல நீங்க அந்த மாதிரி பண்றதுக்கு ஐடியா இருக்கா கண்டிப்பா பண்ணுவேன் சார் நான் பட் அந்த மொத்தம் நெகட்டிவ் கதாபாத்திரம் ஏ மேல இருக்கணும் அந்த பிரிஞ்சு பிரிஞ்சுலாம் எல்லாம் இருக்கக்கூடாது இப்போ அருண் விஜய் பண்ணார்ல அஜித் சார் படத்துல ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்ல டேரக்டர் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பண்ற நம்ம பண்ற ஒரு எஃபர்ட் நம்ம போடுற அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லா போய் சேரும் இல்லைனா சும்மா ஏனோ தானோன்னு பண்ணுறது வேஸ்ட் கண்டிப்பாக பண்ணுவேன் சார் ஏன்னா இன்ஃபேக்ட் ஏதோ ஒரு இன்டெர்வியூ கூட ஒரு விஜய் சேதுமதி கூட சொல்லியிருப்பார் நெகட்டிவ்வாக பண்ணுறது தான் இன்னும் ஆக்சுவலாக மீட்ரு அதிகம் இன்னும் நிறையா பெர்ஃபார்ம் பண்ணலாம் இன்னும் எக்ஸ்ட்ராவாக வந்து நம்மளால் வந்துவிட்டு ஒரு ஸ்டெப் போய் பெர்ஃபார்ம் பண்ண முடியும் ஸோ கண்டிப்பாக நான் பண்ணுவேன் வெறும் இந்த நாலு பேர் தானே இந்த எல்லாம் சைலண்டாக இருக்காங்களே புரியல புரியல சொல்லுங்க சார் அந்த படத்துக்கு டேலாக் வந்து ஜெயன் கவிராஜ் புதுசா பாத்தீங்கன்னா சின்ன படங்கள் வந்து டைலாக்கும் சரி படமும் சரி எல்லாருமே உட்கார வச்சு ஒரு கதைக்களமா காட்டிட்டு இருக்கீங்க அதுல முக்கியமா அபிராமி தான் அவர் சொன்ன மாதிரி அதுல அவங்க அந்த துப்பாக்கி எடுக்கிற லாஸ்ட் சீன்ல ஒரு டைலாக் சொல்லி இருப்பாங்க அது கரெக்டா அந்த இடம் புரிஞ்சு இருந்தது எப்படி சூஸ் பண்ணீங்கன்னு தெரியல இல்லை அது வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ண முதல்ல டிஸ்கஸ் பண்ணிட்டு இது அதிகமாக வந்து நான் விட ஜெகன் கிட்ட தான் நிறைய டிஸ்கஸ் பண்ணுவேன் ஸோ அப்போது வந்து பிளான் பண்ணும்போது இப்படி இப்படி பண்ணலாமான்னு கேட்டேன் ஸோ உடனே அதுக்கேற்ற மாதிரி ஒரு டைலாக் அவர் தான் சொன்னார் அந்த இடத்துல சார் பொருத்தமா இருந்துச்சு கதைக்கு சார் ஒரு கேள்வி அதை இந்த சர்டிஃபிகேட் சென்சார் சர்டிஃபிகேட் பண்ணி ஓ ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க நீங்கள் பேசாமல் வந்துட்டுங்கன்னு சொன்னீங்க பட் இதே மாதிரி சூப்பர் ஸ்டார் படங்கள் அப்புறம் பெரிய டைரக்டர் சங்கர் போடுற படங்கள்லாம் இதை விட பெரிய வன்முறைகள்லாம் இருக்குது படங்கள்ல இருக்குது பட் அதை பற்றி அதுக்கு வந்து யூ சர்டிவிகேட்டே கொடுக்குறாங்க அதை பற்றி நீங்கள் நீங்கள் ஃபைட் பண்ணாமல் வந்தீங்க உங்களுக்கு யாராவது அட்வைஸ் பண்ணலையா அதை பற்றி நீங்கள் கொடுப்போம் அந்த மாதிரி பெரிய டைரக்டர் பெரிய படங்களுக்கு கொடுக்குறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இப்போ பெரிய ஹீரோக்கள் படங்களுக்கு யூஸ் சர்டிஃபிகேட் கொடுத்துருங்க அது எத்தனை பேர் கொண்டாலும் தெரியும் நூறு பேரை கொள்றாங்க ஆயிரம் பேரை கொள்றாங்க அந்த மாதிரிலாம் நடக்குது அதுக்கெல்லாம் யூஸ் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க பட் இதில் வந்து அவ்வளோ பெரிய வன்முறையெல்லாம் ஒன்றும் இருந்த மாதிரிலாம் தெரில துப்பாக்கி சூடு மட்டும்தான் தெரியுது வேறு ஒன்றும் தெரில ஒவ்வொரு படத்தில் ஆயிரம் துப்பாக்கி பல்லாயிரம் துப்பாக்கி பீரங்கெல்லாம் கொண்டு வந்து சுடுறாங்க ஆனால் இந்த படத்தில் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை ஆனால் இதுக்கு யூ சர்டிஃபிகேட்டு கொடுக்காததுக்கு நீங்கள் என்ன மாதிரி ஃபீல் பண்ணீங்க உங்கள் படக்குழுவோட எண்ணம் என்ன அப்படி சொல்லிட்டு சார் இது வந்து என்னென்னா இந்த கதை இப்போ ஏற்கனவே சொன்னால் எனக்கு வந்து என்னென்னா இப்போ நீங்கள் கண்டென்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால நான் இந்த ஏ யூலாம் பற்றி கவலைப்படலை ஃபஸ்ட்டு இன்னொன்று வந்து இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க பார்க்குற படமும் இல்லை இது ஒரு மெச்சூர்டு ஆடியன்ஸ் பார்க்குற படம் தான் இது யூஏ கிடச்சிருந்தால் சந்தோஷப்பட்டிருப்பேன்

இந்த துப்பாக்கின்னு ஒன்று இல்லாமல் இது எல்லா பிரச்சினைக்கும் என்ன தீர்வாக ஆல்டர்நேட்டுவாக என்ன க்ளைமேக்ஸ் யூஸ் தெரில இருக்கேன் அந்த மாதிரி ஐடியாவே இல்லை இப்போ நீங்கள் பார்ட் டூவில் வந்து கண்டிப்பாக வன்முறை வந்து தீர்வுன்றதை கண்டிப்பாக சொல்லுவேன் ஃபரெஷ் சார் பா ஃபரெஷ் சார் அதே படம் தான் சித்தாவது அறிமுகமானீங்க உங்கள் படமும் பதினொன்றாம் தேதி லீலீஸு சித்தார்த்த படமும் மிஸ்யூ ரிலீஸு இந்த போட்டி எப்படி பார்த்துருக்கீங்க நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க வாழ்த்துக்கள் நண்பா அவ்வளோதான் சரி அவர் படமாக இருக்கட்டும் நம்ம படமாக இருக்கட்டும் நம்ம நல்ல படங்கள் ஓடட்டும் சார் அவ்வளோதான் வாழ்த்துக்கள் முதல்ல பல படக்குழுக்கு வாழ்த்துக்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது படம் இதில் இந்த தமிழ் குடி அப்படிங்கிற வார்த்தை ரெண்டு மூணு தடவை வருது ரொம்ப ரசிப்பாக இருக்குது அந்த சீனு அது மூலமாக சமூக நீதியை சொல்கிறீங்க போல இருக்கு இயக்கம் இருக்குது தான் கேட்குறேன் கண்டிப்பாக நான் நீங்கள் உடனே கொடுத்துருவோம் மைக்கு டோன்ட் இயக்கம் இல்லை அவர் அந்த பக்கம் இந்த பக்கம் பாக்குறாரு அது அவசியம் அது அது வந்து பார்த்தீங்கன்னா சீமான் தான் தமிழ் குடி தமிழ் குடிமார் அப்போ அவரை மனசில் வச்சு தான் அந்த ஒரு இதுக்கு பதில் சொல்லியிருக்கிறீங்களா இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார் நம்ம சமூகத்தில் நம்ம நம்ம படிக்கிறது பாக்குறது பேசுகிறது ஸோ நான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயே நிறைய டிஸ்கஷன் இது சம்மந்தமாக நிறைய நடக்கும் ஸோ அதுதான் இது வந்து கதையில் வச்சுன்னு தவிர வேறு ஒன்றும் புதுசாலாம் ஒன்றும் இல்லை சார் படத்தில் வந்து பெரியார் புத்தகம் அம்பேத்கர் புத்தகம்லாம் காமிச்சிருந்தீங்க மகிழ்ச்சி அப்புறம் அதில் ஒரு கேள்வி சமூக போராளியாக கனியா கேரக்டர் வந்துச்சு அதை பற்றி ஒரு முழுமை இல்லையே ஏன் அடுத்த பாட்டில் இருக்கா சார் அந்த இது வந்து நம்ம கர்நாடகாவில் நடந்த ஒரு ஒரு ரைட்டர் பற்றின ஒரு ரைட்டர் கொலை பண்ணியிருப்பாங்க ஸோ அதை வந்து ஒரு நான் அந்த இன்டெரக்டாக தான் அதில் சொல்லியிருக்கேன் அதில் ஸோ அந்த சமூகநீதி அக்கறை வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஏக்கருக்கும் வேணும் ஸோ எனக்கும் அதில் கொஞ்சம் இருந்ததுனால நான் அதை ட்ரை பண்ணியிருக்கேன் இருக்கலாம் சார் அதான் வேண்டுகோள் அது வேண்டுகோள் இல்லை சொல்றேன் ஆக்சுவலாக வந்து இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் எந்த இருந்து எந்த இடத்த டிராவல் ஆகுது அப்படிங்கிறத ரிவியூவில் ரிவீல் பண்ண வேண்டாம் டிராவல் அவர் தான் கதைன்னு சொல்லுங்க அதை கொஞ்சம் பண்ண வேண்டாம் ஒரு நாலு ப்ரீ கிளைமேக்ஸ் இருக்கும் ஒரு கிளைமேக்ஸ் இருக்கும் தயசத அதை மட்டும் கொஞ்சம் எழுதாமல் எழுதினீங்கன்னா கொஞ்சம் மகிழ்ச்சி அப்புறம் இன்னொன்று வந்து இந்த படம் வந்து ஆரம்பிக்கும்போது இது தனித்தனியாக படமாக வந்து ஃபைனலாக இந்த கிளைமேக்ஸ் தான் இருந்துச்சு பிரசாத் சாரும் ஆனந்தும் தான் வந்து இப்படி தான் போகணும் அப்படின்னு ஒருத்த காலில் நின்று அதை கொண்டு வந்தாங்க அது அவங்க ரெண்டு பேருக்கு தான் ஆக்சுவலாக அந்த கிரெடிட் இப்போது மாநகரம் மாதிரி இருக்குதுன்னு சார் சொன்னாருன்னா அது அவங்க கிட்ட தான் போகணும் அது இப்போ வந்து ஃபினான்சியர் மகேந்திரன் சார் அவர்களை ப்ரொடியூசர் ஆனந்த் கோ ப்ரொடியூசரா ஹாரோன் மற்றும் பிஜிஎஸ் அவர்கள் கௌரிக்கிறார்கள் கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் சார் கொஞ்சம் கொஞ்சம் உக்காருங்க சார் அடுத்ததாக வந்து புரொடியூசர் பி ஆர் ஆனந்த் அவர்கள் வந்து தயாரிப்பாளர்